தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நாம் பேச போகிற தலைப்பு ஆன்மீகவாதிகளுக்கும் சிவனடியார்களுக்கும் கோபத்தை வர வைக்கலாம். நான் சொல்ல சொல்கிறதுல நல்ல கருத்துக்களை எடுத்துக்கோங்க, தவறான கருத்தை கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷனில் சுட்டி காட்டுங்க, நாங்களும் திருத்திக்கிறோம். சரி, இன்றைக்கி நம்ம ருத்ராட்சத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். ருத்ராட்ச வணிகம், அதன் பின்னாடி அதோட சக்தி, இதெல்லாம் பற்றி தான் பார்க்க போகிறோம். ருத்ராட்சத்துக்கு ஒரு பெரிய அபூர்வமான சக்தி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வணிகம் பண்ணிகிட்டு இருக்காங்க. திரைப்பட நடிகர்லேருந்து இயக்குனர்லேருந்து பெரிய பெரிய செலிபிரிட்டிகள் வரைக்கும் ருத்ராட்சத்தோடு தான் எல்லா எல்லா இடத்துலையும் பார்க்க முடியுது. இன்றைக்கி சிவனடியார்கள்னு சொன்னால் அவங்களோட அடையாளமாக இருக்கிறதே பார்த்திங்கன்னா ருத்ராட்சம் தான். அப்படிப்பட்ட ருத்ராட்சம் ஏன் நம்ம சித்தர்கள்லாம் போட்டிருந்தாங்க அப்படின்னு ஒரு கேள்வி நமக்கு வரும். சரி, அதெல்லாம் ஊரம் தள்ளுவோம். இப்போ ருத்ராட்ச வணிகத்தை பற்றி நம்ம பார்ப்போம். என்னோட நண்பர் ஒருத்தர் பெங்களூரில் நம்ம நித்யானந்தர் படதி ஆசிரமத்தில் வேலை செஞ்சார். என்ன வேலை அப்படின்னு கேட்டிங்கன்னா, கால் சென்டரில் ஒர்க். அதாவது எப்படின்னா, ருத்ராட்சத்தை விற்கிறது தான் அவங்களோட வேலை. கா ஃபோன் பண்ணோன்னே அவங்களுக்கு வந்து உங்களோட ராசி என்னங்கய்யா, நட்சத்திரம் என்னங்கய்யா, உங்களுக்கு இந்த முக ருத்ராட்சத்தை தான் போடணும், இந்த ருத்ராட்சத்தோட விலை ஐநூறுரூபா ஆயிரம் ரூபா அப்படின்னு கேட்டு இதோட ப்ரீமியமாக இன்னும் கூட இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட வியாபாரம் செய்கிறது தான் இவங்களோட வேலை. அது ஒரு பணியாகவே இவங்களுக்கு சம்பளத்தை கொடுத்தி கொடுத்து ஒரு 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 ஐம்பது அறுபது பேரை வேலைக்கு வச்சுருந்தாங்களாம். அப்போது ருத்ராட்சம் இப்படி இப்போ வணிகத்துக்கு உள்ளாகுது. இன்றைக்கி சாதாரணமாக கூகுளில் போய் நீங்கள் டச் பண்ணி பார்த்தீங்கன்னா, அதை சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கூட ருத்ராட்சத்தோட விலை இரநூறு ரூபாயிலிருந்து ரெண்டு லட்சத்தி முப்பதாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் இருக்குது. இப்போ நான் நேற்று சர்ச் பண்ணி பார்த்தேன். அதில் பாருங்கள், ஒரு ருத்ராட்சத்தோட விலை, அதாவது பதினேழு முக ருத்ராட்சத்தோட விலை ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஐயாயிரத்தி ஐநூறு ரூபான்னு சொல்லுது. சரி, இந்த ருத்ராட்சத்துக்கு அப்படி என்ன சக்தி இருக்குன்னு பல பேரும் பல விதமாக சொல்கிறாங்க. சரி, நம்ம சித்தர்கள் யாராவது இந்த ருத்ராட்சத்தை பற்றி ஏதாவது சொல்லியிருக்காங்களான்னு பார்த்தா எதுவுமே சொல்லலை. சரி, அது நூல்கள் ஏதாவது இருக்கான்னு தேடி பார்த்தா ருத்ராட்ச விசிட்டம் அப்படிங்கிற ஒரு நூல் வந்து இருக்குது. அது வந்து மறைஞான சம்பந்தர் அப்படிங்கிறவர் பதினாறாம் நூற்றாண்டில் எழுதியிருக்காரு. இந்த பதினாறாம் நூற்றாண்டுக்கு முன்னாடி இந்த ருத்ராட்சத்தை பற்றி இதற்கு சக்தி இருப்பதாகவோ இதை பற்றி வேற எந்த குறிப்புகளோ எனக்கு கிடைக்கல. உங்களுக்கு கிடைச்சிருந்தா கண்டிப்பாக பகிர்ந்துக்குங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதில் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஒரு முக ருத்ராட்சம், ரெண்டு முக ருத்ராட்சம், ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு பலன் அவர் சொல்கிறாரு. இது எத்தனை ருத்ராட்சமாக கோக்கணும், இதை பற்றி தான் அவர் சொல்கிறாரு. சரி, இப்போ போகர் போகர் சித்தர் வந்து அகத்திய சித்தர் வந்து பதினெட்டு சித்தர்களில் எல்லாருமே வந்து ருத்ராட்சத்தை பயன்படுத்தியிருக்காங்கன்னா கண்டிப்பாக பயன்படுத்தியிருக்காங்க. ஏன்னா எல்லா அவங்களுடைய வரைஞ்ச பட பட ப படங்கள்லையும் பார்த்தோம்னா ருத்ராட்சத்தை போட்டிருக்காங்க. அப்போது ஏன் அவங்கெல்லாம் வந்து எத்தனையோ நூல்கள் எழுதியிருக்காங்க, மருத்துவ நூல் எழுதியிருக்காங்க, வர்மக்கலையை பற்றி எழுதியிருக்காங்க, ஞானக்கோவை, ஞான பாடல்கள் எவ்வளவோ எழுதியிருக்காங்க. ஆனால் எந்த ஒரு இடத்துலையும் அவங்க ருத்ராட்சத்துக்கு சக்தி இருக்கிறதாகவும் அதை கழுத்தில் மாட்டினா நமக்கு வந்து சக்திகள் கிடைக்கும் அப்படின்னு யாருமே சொல்லலை. அப்போ ஏன் அந்த ருத்ராட்சத்தை அவங்கெல்லாம் மாட்டியிருந்தாங்க? உண்மை என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த ருத்ராட்சத்தை ஒரு நூற்றி எட்டு ருத்ராட்சங்களாக அதை வச்சுருப்பாங்க. அதில் இந்த ருத்ராட்ச மாலையில் நடுவில் ஒரு பெரிய ருத்ராட்சத்தை கட்டி தொங்க விட்டுருப்பாங்க. இப்போது அந்த காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கருத்து, அதாவது இப்போ வர்மக்கலை அப்படின்னு எடுத்துக்கோங்க, அது வந்து பாடல்களாக எழுதியிருக்காங்க. இப்போ அந்த பாடல்களை நம்ம மனப்பாடம் பண்ணணும் அப்படின்னா ஒவ்வொரு நாளைக்கும் நூற்றி எட்டு தடவை அது எல்லாத்தையும் சொல்லணும், காலை இரவு அப்படின்னு. அப்போ அந்த வேலைகளில் நம்ம நூற்றி எட்டு தடவை சொல்லியாச்சா அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? அதுக்கு என்ன பண்ணணும், கண்ணை மூடிட்டு அந்த பாடல்களை சொல்லும் பொழுது ஒவ்வொரு மாலையாக உருட்டுவாங்க. அப்படி உருட்டி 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 நூற்றி எட்டாவது தடவை அந்த பெரிய மாலை வரும்போது அப்படியே ஸ்டாப் ஆயிடும். பண்ணிவிட்டு ஓகே நூற்றி எட்டு தடவை முடிஞ்சிருச்சு அப்படிங்கிறத அவங்க தெரிஞ்சுக்குவாங்க. இதுக்காகத்தான் ருத்ராட்சம் பயன்படுத்தப்பட்டது. ஏன் அதுக்கும் குறிப்பாக ருத்ராட்சம் மட்டும்தான் பயன்படுத்தப்படுதுன்னு நீங்கள் கேட்கலாம். ஏன்னா அந்த ருத்ராட்சம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மேடு பள்ளங்களாக நிறைய இருக்கும். அது வந்து கையில் வச்சு உருட்டும் பொழுது ஒவ்வொன்றுக்கும் ரொம்ப சௌரியமாக இருந்தனால அந்த ருத்ராட்சத்தை அவங்க ஜெபம் பண்ணுறதுக்காக, அதாவது ஒரு பாடலை மனதில் உருவேற்று பதிய வைப்பதற்காக நம்ம வந்து அதை வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க. இப்போ நான் உங்ககிட்ட கேட்குறேன், ஆரம்பம் எவ்வளோங்க அப்படின்னு கேட்டால் டக்குன்னு உங்களுக்கு ஞாபகத்துக்கு வருமானா, நிறைய பேருக்கு ஞாபகத்துக்கு வரலாம், சில பேர்த்துக்கு ஞாபகத்துக்கு வராது. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க, அப்படியே மனசில் ஓட விட்டு பார்ப்பாங்க. ஓர் ஒம்பது ஒம்பது, ஈரொம்பது பதினெட்டு, மூவொம்பது இருபத்தி ஏழு, நாலொம்பது முப்பத்தாறு, ஐயொம்பது நாற்பத்தஞ்சு, ஆறொம்பது ஐம்பத்தி நாலு அப்படிம்பாங்க. இப்போ வரிசையாக சொல்லும் போது உங்களுக்கு டக்குன்னு வந்துருச்சா? இப்போ அதே மாதிரி தான் மனதில் பதிய வைக்கிறதுக்காக ஒவ்வொரு பாடலையும் மனனம் பண்ணுவதற்காக அந்த ஜெபமாலையை உபயோகித்தாங்க. அது தவிர இந்த ஜெபமாலை வேறு எந்த ஒரு சக்தியும் என்னையை பொறுத்தளவுக்கும் கிடையாது. அதை வந்து கழுத்தில் போட்டிருக்கனால நம்ம சிவனோட அருள் நமக்கு கிடைக்குமா அப்படின்னா அதுவும் அது எனக்கு தெரியல, அது வந்து அதை போட்டிருக்கவங்க தான் சொல்லணும். சரி, ஓகே. இப்போ வந்து நம்ம இந்த சி ஜெபமா இது வந்து ஏன் சிவனடியார்கள் பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா, தான் சிவனின் பக்தன் அப்படின்னு வெளி அடையாளப்படுத்துவதற்காக நிறைய பேர் இதை போட்டுக்கிறாங்க ஒழிய இதில் எந்த விதமான சக்திகளும் இல்லை. உண்மை என்னென்னா, சிவன்கிறது நம்ம மனதில் இருக்கிற உயிர் மட்டுமே, அது தவிர வேறு எதுவுமே இல்லை. ஓம் நம சிவாய. நன்றி.